ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தீபாவளியை நீங்க கோலாகலமா கொண்டாட வேணும்னா நீங்க நம்மளோட சிவகாசியில இருக்கிற Annamalaiyar Crackers வந்து வந்துருங்க. ஏன்னா இங்க இப்ப டிஸ்பிளேல வச்சிருக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பைப் ஐட்டம் அண்ட் வந்து ஷார்ட் ஐட்டம். இதுல வந்து பாத்தீங்கன்னா மினிமம் முப்பது ரூபாயில இருந்தே உங்களுக்கு பைப் ஐட்டம் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இல்ல இதை விட எனக்கு கொஞ்சம் பெருசா வேணும்னா இந்த மாதிரி இருநூத்தி எழுபது ரூபாய்க்கு நயாகரா ஃபால்ஸே நீங்க எடுத்துட்டு போய்க்கலாங்க. இது மட்டும் இல்ல, இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இது சிங்கிள், இது டபுளா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூத்தி ஐம்பது ரூபா. இதெல்லாம் எனக்கு வேண்டாங்க, ஷார்ட் ஐட்டம் வேணும் அப்படின்னா மினிமம் டுவெல் ஷார்ட்ல இருந்து மேக்சிமம் உங்களுக்கு வந்து டூ ஃபார்ட்டி ஷார்ட் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. இது வந்து மினிமம் டுவெல் ஷார்ட் எடுத்துட்டீங்கன்னா நூத்தி நாற்பது ரூபாயில இருந்து உங்களுக்கு வந்து மேக்சிமம் ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபா வரைக்கும் கவர் ஆயிருங்க. மேக்சிமம் எல்லா ஷாப்லயுமே உங்களுக்கு பிரைஸ் ரேஞ்சஸ் உடைச்சு சொல்ல மாட்டாங்க. நம்ம அண்ணாமலையார் கிராக்கர்ஸ்ல எல்லாத்துக்குமே ரேட் வந்து உடைச்சு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க லைனா அடுக்கி வச்சிருக்காங்களே, இதெல்லாமே கிஃப்ட் பாக்ஸ் முந்நூறு ரூபாயில இருந்து தொள்ளாயிரம் ரூபாய்க்குள்ளேயே மேக்சிமம் கிராக்கர்ஸ் உங்களுக்கு கவர் ஆயிரும். இந்த மாதிரி வேணும்னாலும் எடுத்துக்கலாம், உங்களுக்கு கிஃப்ட் பாக்ஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இவங்களை பத்தி லாங் வீடியோ போட்டிருக்கேன், ஏன்னா ஷார்ட்ஸ்ல எல்லாத்தையும் டீடைலா சொல்ல முடியாது இல்லையா. உங்களுக்கு லாங் வீடியோ பாத்துக்கோங்க. இங்க ஆன்லைன் அவைலபிள் இருக்கு, டைரக்டா வரணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி புது புது ஆஃபருக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இவங்க கிட்ட ஆறு ரூபாயில இருந்தே உங்களுக்கு ப்ராடக்ட் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. சோ இந்த மாதிரியான புதுசான அப்டேட்ஸ்க்கு நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிட்டு கண்டிப்பா அண்ணாமலையார் கிராக்கர்ஸ்க்கு ஒரு சப்போர்ட்டையும் போட்டுருங்க.